வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, உங்க கம்பெனியோட முக்கிய மதிப்புகள், அதாவது கோர் வேல்யூஸ வச்சு ஒரு ஹையரிங் ப்ராசஸ எப்படி வலுவா கட்டமைக்கிறதுன்னு தான். இத சும்மா ஒரு ப்ராசஸா பார்க்காம உங்க கம்பெனியோட எதிர்காலத்துக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு வரைபடமா நினைச்சுக்கோங்க. சரி வாங்க, இந்த ப்ளூ பிரிண்ட்டை எப்படி உருவாக்குறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
நீங்க எப்போதாவது யோசிச்சு பாத்தீங்களா? ஒருத்தரோட ஸ்கில்ல பார்த்து அசந்து போய் வேலைக்கு எடுக்கிறோம். ஆனா கொஞ்ச நாள்லயே அவங்க நம்ம கம்பெனி கல்ச்சருக்கு செட் ஆகலைன்னா வேலையை விட்டு அனுப்புறோம். இது நிறைய கம்பெனிகள் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஒருத்தர் எவ்வளோ திறமையானவரா இருந்தாலும் அவங்களோட கேரக்டர் நம்ம கல்ச்சருக்கு செட் ஆகலைன்னா அது டீமுக்குள்ள பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ இந்த சவாலை எப்படி சமாளிக்கிறது? திறமையையும் சரியான பொருத்தத்தையும், அதாவது ஸ்கில் அண்ட் ஃபிட் ரெண்டையும் இருக்கிறவங்கள எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறது? அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
இதுல முத ஸ்டெப், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, நாம ஏன் நம்ம ஹையரிங் ப்ராசஸ்ல இந்த கோர் வேல்யூஸை சேர்க்கணுங்கிற நோக்கத்தை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். இது சும்மா ஏதோ பேருக்கு சொல்ற வார்த்தைகள் கிடையாதுங்க. இது ஒரு முழுமையான செயல் திட்டம்.
அப்போ இந்த நோக்கம் சார்ந்த ஆட்சேர்ப்பு, அதாவது பர்பஸ் ட்ரிவன் ரிக்ரூட்மெண்ட்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, உங்க டீமுக்கு ஆள் எடுக்கும் போதும் சரி, அவங்கள இவாலுவேட் பண்ணும்போதும் சரி, உங்க கம்பெனியோட முக்கிய நம்பிக்கைகளை மையமா வச்சு பண்றதுதான். அதாவது நீங்க வேலைக்கு எடுக்கிற ஒவ்வொருத்தரும் உங்க கம்பெனியோட லட்சியத்தையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கிறவங்களா இருக்கணும். இதுதான் இதோட அடிப்படை.
சரி, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நம்ம ப்ளூ பிரிண்டோட அஸ்திவாரமே தெளிவான, நடைமுறைப்படுத்தக்கூடிய கோர் வேல்யூஸ் தான். வெறும் வார்த்தைகளா இல்லாம உண்மையிலே செயல்படுத்த முடியற மாதிரி இருக்கணும். அப்ப அந்த மதிப்புகளை எப்படி நம்ம வரையறுக்கிறது? வாங்க பார்க்கலாம்.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மதிப்புகள்லாம் சும்மா ஆபீஸ் சுவத்துல மாட்டி வைக்கிற அலங்கார பொருள் கிடையாது. அவைதான் உங்க டீமை கட்டுறதுக்கான உண்மையான ஆர்கிடெக்ட் பிளான்ஸ். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவையும் வழிநடத்த போற கருவிகள் அதுதான்.
சரி, இந்த கோர் வேல்யூஸ் எல்லாம் சில சமயம் பொதுவா, அதாவது ரொம்ப அப்ஸ்ட்ராக்டா தெரியலாம். அதை எப்படி கான்கிரீட்டா அளவிடக்கூடிய நடத்தைகளா மாத்துறது? அதுக்கு தான் இந்த ஃப்ரேம் ஒர்க் ரொம்ப உதவியா இருக்கும். உதாரணத்துக்கு ஒத்துழைப்பு, அதாவது கொலாபரேஷன்றது நம்மளோட ஒரு வேல்யூன்னு வச்சுக்கலாம். அதை எப்படி நடத்தையில பார்க்கறது? சிம்பிள். ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு இருந்தாலும் டீமோட கோலுக்காக ஒருத்தரை ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கணும். இப்படி வரையறுக்கும் போது அது ரொம்ப தெளிவாயிடும் இல்லையா?
இன்னும் சில உதாரணங்களை பார்க்கலாம். நேர்மை, அதாவது எப்பவும் சரியானதை செய்யணும். புதுமை, பிரச்சனைகளை தீர்க்க புது புது வழிகளை தேடிக்கிட்டே இருக்கணும். பொறுப்புக்கூறல், நம்ம செயல்களுக்கும் அதோட முடிவுகளுக்கும் நாம தான் பொறுப்பு. ஒத்துழைப்பு, தனியா ஜெயிக்கிறத விட டீமா சேர்ந்து ஜெயிக்கணும். வாடிக்கையாளர் மீது அதீத கவனம், நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலையும் கஸ்டமரை மையமா வைக்கணும். இப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப பொதுவா தெரியலாம். ஆனா ஒவ்வொரு கம்பெனியும் எங்களுக்கு நேர்மைனா என்ன அர்த்தம்னு அவங்களுக்கு ஏத்த மாதிரி வரையறுக்கும் போதுதான் அதுக்கு ஒரு பவரே வருது.
ஓகே, நம்ம ப்ளூ பிரிண்ட் ரெடி. இப்போ பேப்பர்ல இருக்கிற அந்த மதிப்புகளை நிஜமான ஆள் எடுக்கிற ப்ராசஸ்ல எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம். அதாவது தியரிய பிராக்டிக்கலா மாத்த வேண்டிய நேரம் வந்தாச்சு.
பாருங்க, இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. இதை ஒரு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸை பிரிச்சுக்கலாம். ஒன்னு, உங்க ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸை இந்த வேல்யூஸ்க்கு ஏத்த மாதிரி மாத்தணும். ரெண்டு, இன்டர்வியூ கேள்விகளை இந்த வேல்யூஸை டெஸ்ட் பண்ற மாதிரி டிசைன் பண்ணணும். மூணு, எதெல்லாம் நம்ம கம்பெனிக்கு செட்டே ஆகாது, அதாவது டீல் பிரேக்கர்ஸ்னு முன்னாடியே முடிவு பண்ணிடணும். இந்த மூணு ஸ்டெப்ஸை சரியா செஞ்சாலே உங்க ஹையரிங் ப்ராசஸ் பயங்கர எஃபெக்டிவா மாறிடும். இங்க பாருங்க, ஒரு சின்ன உதாரணம். பொதுவா ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ல குட் கம்யூனிகேட்டர்னு போடுவோம். அதுக்கு பதிலா நேர்மையை கடைபிடிப்பவர், தகவல் தொடர்பில் எப்போதும் சரியானதை செய்பவர் அப்படின்னு நம்ம வேல்யூவை சேர்த்து போடும்போது அதோட அர்த்தமே மாறுது. அதே மாதிரி டீம் பிளேயர் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ஒத்துழைப்பை ஏற்றுக்கொள்பவர், தனியாக அல்ல ஒரு குழுவாக வெற்றி பெறுபவர்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகளே உங்களுக்கு சரியான ஆட்களை ஃபில்டர் பண்ணி கொடுத்துரும். இதுதான் வேல்யூ பேஸ்ட் ஹையரிங்கோட பவர். அப்போ அடுத்த கேள்வி என்ன வரும்? சரி, இன்டர்வியூல எப்படி ஒருத்தரோட வேல்யூவை நாம கண்டுபிடிக்கிறது? இதுக்கு நாம பிஹேவியரல் கொஸ்டின்ஸ் கேட்கணும். அதாவது அவங்க கடந்த காலத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது மூலமா அவங்க நம்ம வேல்யூஸ்க்கு பொருந்துவாங்களான்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு, உங்களுக்கு நேர்மையா ஒரு கஷ்டமான முடிவெடுக்க வேண்டிய சூழல் வந்திருக்கா, அப்ப என்ன செஞ்சீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்ற பதில வச்சு அவங்களோட நேர்மையை நாம புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உங்க கம்பெனியோட கோர் வேல்யூஸ்க்கு நேரெதிரா இருக்கிற சில நடத்தைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாம் முன்னாடியே ஒரு லிஸ்ட் போட்டு இதெல்லாம் நம்ம கிட்ட கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாதுன்னு முடிவு பண்ணிடணும். இதுதான் உங்க டீல் பிரேக்கர்ஸ். இதை நீங்க தெளிவா செஞ்சிட்டீங்கன்னா தப்பான ஆட்களை வேலைக்கு எடுக்கிறத ரொம்ப சுலபமா தவிர்த்திடலாம்.
சரி, ஒரு நல்ல ஆளை வேலைக்கு எடுத்தாச்சு. இதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சா? இல்லவே இல்ல. இப்போதான் அசல் வேலைய ஆரம்பிக்குது. அந்த மதிப்புகளை வெறும் பேப்பர்ல இல்லாம நம்ம தினசரி வேலையில, நம்ம கல்ச்சர்ல ஒரு பகுதியா மாத்தணும். அதுக்கு தொடர்ந்து அதை நாம வலுப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
இதை எப்படி செய்யலாம்? புதுசா வேலைக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கிற ஆன்போர்டிங் ட்ரைனிங்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். தலைவர்கள், அதாவது லீடர்ஸ், அந்த வேல்யூஸ்க்கு ஒரு எடுத்துக்காட்டா நடந்து காட்டணும். யார் இந்த வேல்யூஸ் படி நல்லா நடந்துக்கிறாங்களோ அவங்கள குர்த்திச்சு பாராட்டலாம். அப்பப்போ நம்ம வேல்யூஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு ரிவ்யூ பண்ணலாம். இதெல்லாம் செய்யும்போது அந்த மதிப்புகள் உங்க கம்பெனியோட டிஎன்ஏலே கலந்துரும். குறிப்பா நல்ல நடத்தைகளை பாராட்டுறது கல்ச்சரை இன்னும் ரொம்பவே வலுப்படுத்தும். நாம இப்போ இந்த பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு இறுதி சோதனை மாதிரி. அதாவது நீங்களே உங்களை சுயபரிசோதனை செஞ்சு பார்க்கிற ஒரு வாய்ப்பு.
கடைசியா நீங்க உங்களுக்குள்ளேயே இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. நம்மளோட ஹையரிங் ப்ராசஸ் நம்ம கம்பெனியோட கோர் வேல்யூஸ உண்மையிலே மதிக்கிற, கடைபிடிக்கிற ஆட்களை தொடர்ந்து நம்ம பக்கம் ஈர்க்குதா? இந்த ஒரு கேள்விக்கான பதில் தான் நீங்க உருவாக்கின இந்த ஹையரிங் ப்ளூ பிரிண்டோட உண்மையான வெற்றியை தீர்மானிக்கும். இத பத்தி கண்டிப்பா யோசிச்சு பாருங்க.